நித்தியானந்தா இந்த பேரை இந்தியாவில் இருக்கிறவங்க யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. இவரை பற்றி தான் இந்த தகவல் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வேலை வாய்ப்பு இல்லாதவங்க இவர் வேலை வாய்ப்பு வழங்குறாருன்னு ஒரு அறிக்கை வந்திருக்கு. திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தில் நாங்கள் சுத்த போகும்போது அங்கே நித்தியானந்தா ஆசிரமம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஆசிரமத்திலேருந்து தான் ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்தாங்க. இதை படித்து பார்த்துட்டோன்னே எனக்கும் பெரிய ஷாக். உண்மையிலே அதை பற்றி தான் அவங்க என்னென்ன நோட்டீஸில் கொடுத்துருக்குறாங்க என்பதை இப்போ நாம் பார்க்கலாம். உண்மையிலே வேலை இல்லாதவங்க இதை பயன்படுத்திக்கலான்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க எனக்கு சொன்னாங்க. அது என்னென்னா, கைலாசாவில் வேலைவாய்ப்பு. கைலாசாவில் வேலைவாய்ப்பு இந்த நோட்டீஸ் கொடுத்தாங்க. அங்கே கிரிவலம் வந்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் என்ன போட்டுக்கிறான்னா, கைலாசா சனாதன இந்து தர்மத்தின் பண்டைய தொன்மையான பாரம்பரியங்கள் மற்றும் ஜீவன் முக்த வாழ்வியலை பூரண அமைப்பதற்காக ஆயிரத்தி எட்டாவது பரமஹம்சனின் பரமாத்மாவாக இந்துத்துவத்தின் தனி பெரும் ஜெகத்குருவாக மகா சன்னிதானம் பகவான் ஸ்ரீ நித்தியானந்தா அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கைலாசா கிறிஸ்தவர்களுக்கு எப்படி வாட்டிக்கணும் அதே போல் இந்துக்களுக்கு என்று ஒரே இருக்கிற இந்து தேசம். கைலாசா நூற்றி நாற்பது நாடுகளில் ஆன்மீக தூதரங்கள், இந்து வங்கிகள், ஆயிரத்தி நானூறு ஆன்மீக அமைப்புகள், இந்து பல்கலைக்கழகங்கள், இந்து குருகுலங்கள், இப்படி பல இருக்குதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் வேலைவாய்ப்பு வேண்டும், அதற்கான தகுதிகள் அப்படின்ட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, முதல்ல என்ன நியமிக்கிறாங்கன்னா, கைலாசாவில் கல்வி அமைச்சகம், கைலாசாவின் மனித சேவை அமைச்சகம், கைலாசாவின் சுகாதார அமைச்சகம், கைலாசாவின் மதம் மற்றும் வழிபாட்டு தலங்கள், இப்படி நிறையா வேளாண் அமைச்சகம் இருக்குது, கைலாசாவின் தகவல் தொடர்பு அமைச்சகம், இதில் தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க அவங்க கொடுத்த நோட்டீஸில். இதுக்கு என்ன தகுதி, இந்த விண்ணப்பிக்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதின்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும்ல. இந்த வேலைகளுக்கெல்லாம் நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு தகுதி தான், மிக்கவளோ கல்வி திட்ட சான்றிதழ்கள் கண்டிப்பாக தேவைப்படாதான். தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் எழுதவோ அல்லது படிக்கவோ தெரிந்தால் போதுமானது. நீங்கள் எல்லாம் விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய கல்வி தகுதி எதுவும் தேவையில்லையா. தமிழ் ஆங்கிலம் படிக்க தெரிஞ்சால் போதுமா. விண்ணப்பிச்சுட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்தவங்களுக்கு ஓராண்டு காலம் இந்தியாவில் பயிற்சி கொடுப்பாங்களாம். அதற்கு சம்பாவனை சம்பளத்தை அப்படி எழுதுகிறாங்க, பத்தாயிரம் ரூபாய் இந்திய மதிப்பில் வழங்கப்படுமா. இந்தியாவில் இருக்கும் கைலாசா ஆன்மீக தூதரகங்களில் பயிற்சி வழங்கப்படும். பெங்களூரு, திருவண்ணாமலை, காசி, சேலம், ஹைதராபாத் மற்றும் பிற. ஓராண்டு பயிற்சிகளுக்கு அவர் திறமைக்கு மற்றும் அவர்களின் பொறுப்பிற்கு ஏற்ப மாத சம்பாவனை ஒரு லட்சம் வரை உயர்த்தி தரப்படும் மற்றும் உலக அளவில் இருக்கும் கைலாசாக்களில் பணியமர்த்தப்படுவார்கள்.
மாதா மாதம் வரும் சித்திரை நட்சத்திரம் அன்று சம்பாவனை வழங்கப்படும். வருடத்திற்கு பதிமூணு வரை சித்திரை நட்சத்திரம் வருவதால் வருஷத்துக்கு பதிமூணு வரை சம்பளம். அதாவது பதிமூணு, நமக்கெல்லாம் இப்போ வாங்குறவங்களாம் நம்ம பன்னெண்டு மாதத்துக்கு தானே வாங்குவோம். ஆனால் இவர் பதிமூணு வருஷத்து பதிமூணு மாதத்துக்கு சம்பளம் தராரு. ஏன்னா வருஷத்துக்கு சித்தித்தை சித்திரை நட்சத்திரம் பதிமூணு முறை வருதான். அதனால் உங்கள் சம்பளம் ஒரு ஆண்டுக்கு பதிமூணு முறை வழங்கப்படுவாங்க. ஆனால் முதல்ல ட்ரைனிங் ஒரு வருஷம் பத்தாயிரம் ரூபாய் தான் இந்திய மதிப்பில் கொடுக்குறாங்கன்ட்டு சொல்லி வச்சுருக்கிறாரு. அதை நீங்கள் கவனிக்கணும். சம்பாவனை என்பது அவங்க சம்பளம்னு சொல்கிறாங்க. மொத்தம் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெரிய அதிர்ச்சி ஆகிடுவீங்க உண்மையிலே. மொத்தம் இருபத்தஞ்சாயிரம் நபர்களுக்கு மேல் தேவைப்படுதான். இருபத்தஞ்சாயிரம் நபர்கள், ஒரு பத்து இருபது இல்லை, இருபத்தஞ்சாயிரம் நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தயாராக இருக்கிறது. இதில் நீங்கள் ட்ரைனிங்கில் போனீங்கன்னா இலவச உணவு, இலவச மருத்துவம், உங்கள் குழந்தைகளுக்கு இலவச இந்து குரு கல்வியும் அவங்களே கொடுக்குறாங்களாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்கிறாங்க. இது எல்லாமே நமக்கு இலவசமாக தருவாங்க அங்கே வேலையில் சேர்ந்துட்டிங்கன்னா. அதேமாதிரி இதில் யாருக்கு முன்னுரிமை தராங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டும். கோயில் குடிகளுக்கு முன்னுரிமை. கைலாசானது பத்தாயிரம் இந்துக்களுக்கு மேல் வசிக்கும் உலகம் முழுவதும் இருக்கும் ஆறுநூறு நகரங்களில் ஆலயங்கள் அமைக்கும் பணியை செய்து வருகின்றன. ஆகையால் கோயில் குடிகளுக்கு இருந்து வேலையை இழந்து அனைவருக்கும் கைலாசாவில் வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை வழங்கப்படும். கோயில்களை உயிரோடு வைத்திருக்கும் சிவாச்சாரியார்கள், தேசிகர் மற்றும் பதினெட்டு குடிக்கள் இவங்களை எல்லாருக்குமே வேலை வாய்ப்பில் முன்னுரிமை தர்றாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் இதில் விண்ணப்பிக்கக்கூடாது அதையும் சொல்லிட்டாங்க. இந்து மதமே கைலாசாவின் அதிகாரப்பூர்வ மதம். இந்தியாவிலே கைலாசாவின் குரு பீடம். இந்து மதத்துக்கு எதிரானவர்கள், இந்தியாவிற்கு எது எதிரானவர்கள் தயவு செய்து விண்ணப்பிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்புறம் வேலை வாய்ப்பு உள்ள தூதரங்கள்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். திருவண்ணாமலை, கைலாசா, சேலம், காசி, ஹைதராபாத், சென்னை, மதுரை, பெங்களூர், ராசி சுந்தரா, ஆந்திரா, இப்படி நிறைய ஊர் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு எதிர்க்கே ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இப்போ அடுத்தது வரும். நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணுன்றதை தகவலை நீங்கள் அவங்க பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி தான் சொன்னாங்க. நான் கேட்டதுக்கு அங்கே இதில் யார்கிட்டங்க விண்ணப்பிக்கணும், ஏன்னா விண்ணப்பிக்கிறதுக்கான எந்த ஒரு இடமும் போடலையேன்னு கேட்டதுக்கு இங்கே கீழே பக்கத்தில் கொடுத்துருக்குறாங்க. திருவண்ணாமலைனா திருவண்ணாமலைக்கு நேராக இருக்கிற ஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க என்ன எப்படி விண்ணப்பிக்கணும், எப்படி என்னென்ன பண்ணணும்னு சொல்கிறத பேரோடு நாங்கள் போட்டிருக்கிறோம். அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க இப்படி விண்ணப்பிச்சா போதும்னு சொன்னாங்க. இது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஏராளமான மக்கள்கள் நேற்று அந்த இடத்துல இந்த துண்டு சீட்டு கொடுத்தாங்க. நேற்று கிரிவலம் வந்தவங்க எல்லாருக்குமே கைலாசாவில் யாருக்காவது வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டால் இதை பயன்படுத்திக்கோங்க. நல்லா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. வேலைவாய்ப்பு இல்லாதவர்கள் இதை பார்த்துக்கோங்க, நல்லது.
இந்த தகவல் உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் சரி பார்த்துக்கொள்ளுங்க. எனக்கு அங்கே கிடச்ச நோட்டீஸ் தான் உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து போட்டேன். நேற்று அங்கே பௌர்ணமியில் சுற்றினவங்க எல்லாருக்கும் இந்த கையில் நோட்டீஸ் இருக்குது. இதில் ஏற்படும் பாதிப்புகளுக்கு நாங்கள் எந்த ஒரு பொறுப்பும் சொல்ல முடியாது. உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பயன்படுத்திக்கலாம். இல்லை அது போலியா இல்லையான்றதை நீங்கள் யாராவது ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு ஏதாவது உங்களுக்கு தகவல் கிடைச்சா நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய அவருடைய சத்குரு கைலாசாவில் தனி நாடு உருவாக்கிய நித்தியானந்தாவிற்கு நேரமும் நீங்கள் அங்கே போனீங்கன்னா பார்க்கலாம்லாம். ஏன்னா நேற்று அவ்வளோ கூட்டம், அவ்வளோ அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. உண்மையில பெரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே எனக்கு தெரியல. எல்லாம் ஆண்டவனுக்கு வெளிச்சம். கண்டிப்பாக கடவுள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருப்பார். நன்றி, வணக்கம். அதே போல் கைலாசா அந்த நாடு எங்கே இருக்குது அப்படின்ட்டு பல பேருக்கு சந்தேகமாக இருந்தது. அந்த நோட்டீஸில் அதையும் உங்களுக்கு தெளிவாக போட்டுருக்குறாங்க. கைலாசா நாடு எங்கே இருக்குன்னா ஆஸ்திரேலியாவுக்கு அருகில் பெரிய நிலத்தில் அது இருக்கான். ஆஸ்திரேலியா பக்கத்தில் தான் இருக்கான். அதை பற்றி அதில் போட்டிருக்கிறாங்க. கைலாசா நாடு எங்கே இருக்குன்னு யாராவது கேட்டால் இனி ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்குன்னு நீங்கள் தைரியமாக சொல்லலாம். ஏன்னா நோட்டீஸில் அப்படி தான் போட்டிருக்கிறாங்க. அதே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நோட்டீஸில் எல்லாம் தெளிவாகவே போட்டிருக்கிறாங்க. கைலாசா இருக்கும் நாடு ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில்.